நீங்கள் என்ன நினைப்பீங்க? ரெண்டு கோடி அல்லது மூணு கோடிம்பீங்க. ஆனால் கிடைச்சது எவ்வளோன்னா பத்து கோடி ரூபாய். உடனே இம்மீடியட்டாக என்ன கேட்பீங்க? சார் ஒரு கோடி ரூபாய் இன்றைக்கி பெரிய அமௌண்ட்டு, பதினஞ்சு வருஷம் கழிச்சு அது பெரிய அமௌண்ட்டா அப்படிம்பாங்க. வீடியோவை பார்த்து ஒரு சிலராவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக மியூச்சுவல் ஃபண்டில் கேரண்டி இருக்கா, நான் உயிரோடு இருப்பேனா, இதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணி ஒன்று சொல்கிறாரு, ஒய் don't we try அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா ப்ராபப்ளி நீங்கள் வந்து ஒரு பத்து கோடியோ நூறு கோடியோ ஆயிரம் கோடியோ அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெறும் பதினஞ்சாயிரம் தான் நீங்கள் எப்போதுமே சேர்க்க போகிறீங்களா? நீங்கள் வெவ்வேறு விஷயத்துக்கு சேமிங்க. பட் இந்த மாதிரி ஒரே ஒரு அமௌண்ட்டை மட்டும் இப்படி சேர்த்து வச்சிங்க அப்படின்னா நம்ம வந்து நமக்கு வந்து லைஃப் is எல்லாமே நமக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் நம்ம எதை வந்து நம்ம எடுத்துக்கிறோமோ அதுக்கேற்ற. Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு கோடீஸ்வரன் ஆகிறது எல்லாருடைய பெரிய கனவு. ஒருத்தர் மாதா மாதம் பதினஞ்சாயிரம் ரூபா பதினஞ்சு வருஷம் முதலீடு பண்ணாங்க அப்படின்னா அவங்க முதலீடு பண்ணக்கூடிய தொகை வந்து இருபத்தேழு லட்ச ரூபா. வருஷத்துக்கு வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா இன்டூ ஃபிஃப்டீன் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு லட்ச ரூபா. அவங்களுக்கு வந்து உதாரணத்துக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கிடைச்சதுன்னா எவ்வளோ வேல்யூ இருக்கும் அப்படின்னா பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபாய். ஸோ ஒரு கோடி ரூபாய் உடனே இம்மீடியட்டாக என்ன கேட்பீங்க? சார் ஒரு கோடி ரூபாய் இன்றைக்கி பெரிய அமௌண்ட்டு, பதினஞ்சு வருஷம் கழிச்சு அது பெரிய அமௌண்ட்டா அப்படிம்பாங்க. ஸோ பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபா பெரிய அமௌண்ட் கிடையாது. But still it is a very decent amount. Okay, எனக்கு வந்து ஒரு கோடி பத்தாது அப்படின்னதுன்னா இதை அப்படியே ரிப்பீட் பண்ணுங்கள். சேம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் நீங்கள் மாதம் மாதம் போடுறீங்க. இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு பதிலாக முப்பது வருஷம். அப்போ என்ன ஆச்சு? இருபத்தேழு லட்ச ரூபா போட்ட இடத்துல இன்றைக்கி உங்களுடைய முதலீடு வந்து ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா இருக்குது. ஸோ அந்த ஐம்பத்தி நாலு லட்ச ரூபாவில் எவ்வளோ மணி தெரியுமா இருக்கும்? இருபத்தேழு லட்ச ரூபாய்க்கு ஒரு கோடி. அப்போ ஐம்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் என்ன நினைப்பீங்க? ரெண்டு கோடி அல்லது மூணு கோடிம்பீங்க. ஆனால் கிடைச்சது எவ்வளோன்னா பத்து கோடி ரூபாய். என்ன சொல்கிறீங்க? எஸ், பத்து கோடி ரூபாய். பதினஞ்சு வருஷத்தில் ஒரு கோடியாக இருந்தது, அடுத்த பதினஞ்சு வருஷத்தில் பத்து கோடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து இன்னொரு பதினஞ்சு வருஷம் கண்டினியூ பண்ணுறீங்க. இன்னொரு பதினஞ்சு வருஷம்னா நாற்பத்தஞ்சு வருஷம். அதில் வந்து இன்னொரு ஒரு மாதம் ஆட் பண்ணீங்க. நாற்பத்தஞ்சு வருஷம் ஒரு மாதம் போட்டிங்க அப்படின்னதுன்னா எண்பத்தோரு லட்சம் ஒரு எண்பதாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா பத்து கோடி வந்து நூறு கோடி ரூபாய் ஆயிடுச்சு. அடுத்து இந்த நாற்பத்தஞ்சு வருஷத்துலேருந்து இன்னொரு பதினஞ்சு வருஷம் நம்ம ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணும்போது அறுபது வருஷம் ப்ளஸ் ஒரு அஞ்சு மாதம் வச்சுங்க, அறுபதரை வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து ஆயிரம் கோடி ரூபா. இந்த ஹோல் பீரியடில் வந்து ரெண்டு விஷயம் கான்ஸ்டண்ட்டாக வச்சுருக்கோம். ஃபிஃப்டீன் தௌசண்ட்ங்கிறது constant for the last for the next sixty years. அதே சமயத்தில் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜுங்கிறது next sixty years. The only thing வந்து டியூரேஷன் மட்டும் பதினஞ்சு, முப்பது, நாற்பத்தஞ்சு, அறுபது அப்படின்னு பண்ணும்போது நம்ம வந்து ஒரு கோடியிலேருந்து ஒன்று வந்து பத்தாச்சு, பத்து நூறாச்சு, நூறு வந்து ஆயிரம் கோடி ஆச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு வீடியோ சொன்னோன்னா இம்மீடியட்டாக உங்களுடைய ரியாக்ஷன் என்னென்னா, முப்பது வருஷம் கழிச்சு எத்தனை பேர் உயிரோடு இருப்பாங்க, அறுபது வயசு வரையும் எத்தனை பேர் உயிரோடு இருப்பாங்க, இன்னைக்கு ஏதாவது நடக்கக்கூடிய விஷயத்த சொல்லுப்பா அப்படிங்கிறதான் இம்மிடியட் ரெஸ்பான்ஸ். நான் என்ன சொல்ல வரேன்னா, இது மாதிரி ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. வெறும் பதினஞ்சாயிரம் தான் நீங்கள் எப்போதுமே சேர்க்க போறீங்களா? நீங்கள் வெவ்வேறு விஷயத்துக்கு சேமிங்க. பட் இந்த மாதிரி ஒரே ஒரு அமௌண்ட்டை மட்டும் இப்படி சேர்த்து வச்சிங்க அப்படின்னா நம்ம வந்து பெரிய இலக்கை அடைய முடியும். இப்போ உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன். நான் இது மாதிரி சொல்லும்போது என்ன சொல்லுவீங்க? உங்களுக்கு ஒரு மைக்கு வந்துச்சுன்னா இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறீங்க, உங்களுக்கு வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கிடைக்குமா அப்படிங்கிறது அடுத்த கொஷின். யூஎஸ்ல இருக்கக்கூடிய பங்கு சந்தைக்கு பேர் டவ் ஜோன்ஸ்னு பேர். அது வந்து more than hundred years old. அங்கே இன்றைக்கும் ஒரு இரநூறு கம்பெனிக்கு மேலே more than fifteen percentage generate பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அப்போ இந்தியா வந்து hardly forty forty four years old. இன்னும் நாலு பர்சன்டேஜ் ஆஃப் the people தான் அங்கே பெனட்ரேஷனே பண்ணியிருக்காங்க. கம்பேர்ட் டு யூஎஸ் நம்மளுடைய பாப்புலேஷன் ஜாஸ்தி and we are a emerging country. The huge growth வந்து இந்தியாவுக்கு இருக்குது. அப்படிங்கும்போது அந்த பதினஞ்சு முப்பது ஐம்பது வருஷத்துக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேரண்டிங்கிறது கிடையாது, வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது when you look at the U S market அப்படின்ட்டு. இப்போ உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன். என்னை வந்து திட்டலாம், that is the easiest way to do it. இது மாதிரிலாம் நடக்குமா, மியூச்சுவல் ஃபண்டில் கேரண்டி இருக்கா, நான் உயிரோடு இருப்பேனா, இதெல்லாம் வந்து easy to do it. But why don't you try? ஏதோ ஒரு விஷயத்தை வந்து என்னப்பா ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, இவ்வளோ தூரம் அனலைஸ் பண்ணி ஒன்று சொல்கிறாரு, ஒய் don't we try அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா ப்ராபப்ளி நீங்கள் வந்து ஒரு பத்து கோடியோ நூறு கோடியோ ஆயிரம் கோடியோ அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை விட்டுட்டு யார் என்ன சொன்னாலும் திட்டுறது மட்டும்தான் எங்களுடைய தொழில் அப்படின்னு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னதுன்னா, I am not the loser, you are the loser. சின்னதாக ஒரு வார்த்தை சொல்கிறேன், life is full of options. புரியுதுங்களா? நமக்கு வந்து லைஃப் is எல்லாமே நமக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் நம்ம எதை வந்து நம்ம எடுத்துக்கிறோமோ அதுக்கேற்ற ரிட்டர்ன் தான் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த வீடியோவை பார்த்து ஒரு சிலராவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னதுன்னா டெஃபினட்டாக இந்த இலக்கோ அல்லது மோரார்லெஸ் இந்த இலக்கு அல்லது இதை விட பெரிய இலக்கு அடையிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ டிசைட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு கோடி வேணுமா, பத்து கோடி வேணுமா, நூறு கோடி வேணுமா, ஆயிரம் கோடி வேணுமா, எல்லாமே பாசிபிள். ஒன்லி திங் உங்களுடைய நம்பிக்கை அண்டு கண்டினியூஸாக டிசிப்ளின்டு இன்வெஸ்ட்மெண்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை அடையலாம்.
Thank you.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், Nanayam Vikatan உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.